ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். Sep-14 தேதி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. ஒரே ஒரு வெற்றிலை எட்டு மிளகு கையில இருந்தாலே போதும், ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது, பணம் உங்களை தேடி வரும். அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வெற்றிலை மிளகு வைத்து என்ன பரிகாரம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய காலபைரவரை வணங்குறதுக்கு அற்புதமான ஒரு நாள் இந்த ஒரு அஷ்டமி திதி. இந்த அஷ்டமி திதி ஒரு ஒரு மாதமும் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியாகவும் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியாகவும் வரும். இதுல முக்கால்வாசி பேரு தேய்பிறை அஷ்டமிக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு நடத்துவாங்க. காரணம் என்னன்னா, தேய்பிறை அஷ்டமியில பைரவர் வழிபடும் போது நம்மளோட எல்லா விதமான கஷ்டங்களும் தேய்ந்து போகும், கடன் பிரச்சனை காணாமல் போகும் அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய நம்பிக்கை. ஒருத்தவங்க வாழ்க்கையில எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கு, போட்டி, பொறாமை, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்ம கிட்ட வந்துடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமா பைரவர் வழிபாட்டை செய்யலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் வளர்ந்துகிட்டே போகிறதுக்கு வளர்பிறை அஷ்டமியையும், கடன் பிரச்சனை கஷ்டங்கள் தேய்ந்து போகிறதுக்கு தேய்பிறை அஷ்டமியையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்பேற்பட்ட தேய்பிறை அஷ்டமி Sep-14 தேதி இந்த மாதம் காலையில ஒன்பது மணி பதினாறு நிமிஷத்துக்கு ஆரம்பிக்குது. அது மறுநாள் திங்கட்கிழமை Sep-15 தேதி காலை ஏழு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. பொதுவா அஷ்டமி தினங்கள்ல ராகு கால நேரத்துல பைரவரை வழிபடுறது விசேஷம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பைரவர் வழிபாடு இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி, இந்த ஒன்றரை மணி நேரம் தான் ராகு கால நேரம். அந்த நேரத்துல தேய்பிறை அஷ்டமிக்கான வழிபாடு நீங்க செய்யறது கூடுதல் பலனை கொடுக்கும். மற்ற நேரத்துல பைரவர் வழிபாட்டை செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ராகு கால நேரத்துல வழிபடுறது கூடுதல் விசேஷம். நம்ம சிவாலயத்துக்கு போகும்போது சிவபெருமான், அம்பாள், அம்மன் எல்லாரையும் வணங்கிட்டு கடைசியா வரும்போது தான் பைரவரை வணங்குவோம். ஆனா அவ்வளோ பெரிய சிவாலயத்துக்கே காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் இந்த கால பைரவர். எட்டு திக்குகளுக்கும் இவர் தான் கால பைரவர். அதே மாதிரி கால பைரவரை தொடர்ச்சியா வணங்கிட்டு வர்றவங்களுக்கு சனீஸ்வர பகவானால ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள், அந்த கிரகதோஷ பாதிப்புகள் படிப்படியா குறையும். காரணம் என்னன்னா, அந்த சனி பகவானுக்கு குருவே இந்த கால பைரவர் தான். சிவ வடிவங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கால பைரவர் பார்க்கறதுக்கு ரொம்ப உக்கிரமா காட்சி அளித்தாலும் வாராகி அம்மன் மாதிரி முழு மனசோட பக்தியோட நாம பைரவரை வணங்கணும்னா எல்லா விதமான கெடுதல்களும் நீங்கி நல்லது மட்டுமே நடக்கும். குறிப்பா தேய்பிறை அஷ்டமி தினத்துல பைரவ சன்னதி நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளுக்கு தேவையான பொருட்களை உங்க கையால வாங்கி கொடுக்கணும். செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர், இது மாதிரி சிவப்பு நிற மலர் எது கிடைச்சாலும் அதை பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி தினத்துல ராகு கால நேரத்துல சமர்ப்பிக்கிறது கூடுதல் பலனை கொடுக்கும். கூடவே அரகஜா, சந்தனம், புனுகு, பன்னீர் இது மாதிரி வாசனை மிகுந்த பொருட்களை நம்ம பைரவருக்கு வாங்கி கொடுக்கறதும் குடும்பத்தினுடைய கஷ்டங்களை படிப்படியா குறைக்கிறதுக்கு வழிவகையை ஏற்படுத்தும். இதுதான் தேய்பிறை அஷ்டமியில பைரவரை வழிபடுறதுக்கான எளிமையான வழிபாட்டு முறைகள். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த ஒரு தேய்பிறை அஷ்டமியில வெற்றிலையும் எட்டு மிளகையும் வைத்து நாம பண்ணக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் நம்மளோட ஒட்டுமொத்த கடன் பிரச்சனையும் தீர்க்க போகுது. பொதுவா இந்த வெற்றிலைய இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்துவோம். சுபகாரியங்கள்ல இந்த வெற்றிலைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய இலைதான் இந்த வெற்றிலை. இது ஒரு தெய்வ மூலிகை, தன ஆக்ரோஷண மூலிகை, வசியத்தன்மை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு பொருளும் இந்த ஒரு வெற்றிலை தான். அடுத்ததா மிளகு. மிளகு அப்படிங்கிறது பைரவர் வழிபாட்டுல ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஒரு முக்கியமான பொருள். தேய்பிறை அஷ்டமியில நிறைய பேரு இருபத்தேழு எண்ணிக்கையில மிளக சிவப்பு நிற துணியில மூட்டையா கட்டி மிளகு தீபம் போடுறத நீங்க பார்த்திருப்பீங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த மிளகு இருக்குல்ல, பல மருத்துவ குணம் நிறைந்த இந்த மிளகு பல மகத்துவம் நிறைந்த ஒரு பொருளாகவும் மாறிடும். பத்து மிளகு இருந்தா பகைவர் வீட்டுல சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எதிரிகள் தொல்லையை வேரோடு அறுக்கக்கூடிய, கடன் பிரச்சனையை காணாமல் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு பொருள் இந்த மிளகு. அதை எட்டு எண்ணிக்கையில் எடுக்கணும். ஏன் எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம்னா, பைரவருக்கு உகந்த எண் வந்து எட்டு. திதிகள்லேயே எட்டாவது திதியாக வரக்கூடியது அஷ்டமி. அஷ்டனா எட்டு அப்படிங்கிறது அர்த்தம். இப்படி எட்டு திக்குகளுக்கும் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பைரவருக்கு உகந்த இந்த மிளகை எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கங்க. அடுத்ததா ஒரே ஒரு சில்லறை நாணயம். இந்த ஒரு வழிபாட்டை கூடுமான அளவுக்கு தேய்பிறை அஷ்டமி தினம் வரக்கூடிய Sep-14 தேதி மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணி, இந்த ஒன்றரை மணி நேரம் ராகு கால நேரத்தில் பண்றது விசேஷம். அந்த நேரத்தில் பண்ண முடியல, அதுக்கு சூழ்நிலை அமையலை அப்படிங்கிறவங்க மாலை ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலாமே பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. கூடுமான அளவுக்கு ராகு கால நேரத்தை பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லார் வீடுகள்லையும் பைரவர் போட்டோ இருக்காது. அதனால சிவ வடிவங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய பைரவரை சிவபெருமான் போட்டோவுக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபத்தை நீங்க பைரவரா பாவிக்கணும். அதுக்கப்புறமா நீங்க தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த வெற்றிலைய நல்லா கழுவி சுத்தப்படுத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தயார் செஞ்சு சின்னதா ஒரு தட்டு மேல அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சிடுங்க. அடுத்ததா எட்டு எண்ணிக்கையில மிளகு. அந்த ஒரு ஒரு மிளகையும் எடுத்த உடனேயே நீங்க இந்த வெற்றிலை மேல வைக்கக்கூடாது. ஓம் காலபைரவாய போற்றி இந்த ஒரு மந்திரத்தை ஒரு ஒரு முறை சொல்லிக்கிட்டே ஒரு ஒரு மிளகாய் எடுத்து அந்த வெற்றிலை மேல வைக்கணும். எட்டு முறை சொல்லி முடிச்சிருப்பீங்க. எட்டாவது முறை முடிக்கும் போது அந்த ஒட்டுமொத்த மிளகும் அந்த வெற்றிலை மேல இருக்கும். அது கூட ஒரே ஒரு சில்லறை நாணயம், அது எவ்வளவு ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி இந்த ஒட்டுமொத்த அமைப்பை வச்சுட்டு முதல்ல சிவபெருமான மனசார வேண்டிக்கோங்க. அடுத்ததா காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய காலபைரவரை உங்களோட ஒட்டுமொத்த கோரிக்கை எதுவா இருந்தாலும் அதை மனசு விட்டு சொல்லுங்க. கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, சொந்த வீடு அமையல, சனி கிரக தோஷத்தால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இப்படி எதுவா இருந்தாலும் அதை காலபைரவர்கிட்ட முன் வச்சுட்டு நீங்க உங்களை அன்றாட வேலையில பார்க்கலாம். வீட்டோட பூஜை அறையில விளக்குகள்லாம் எவ்வளவு நேரம் எரியுதோ அவ்வளவு நேரம் இந்த வெற்றிலையும் அந்த ஒரு ரூபாய் நாணயமும் அந்த எட்டு மிளகும் அப்படியே இருக்கட்டும். சரியா ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அதை பூஜை அறையில வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வெற்றிலையோட எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தனியா வச்சுடுங்க.
அந்த மிளகை மட்டும் அந்த வெற்றிலையோட சேர்த்து ஒரு பொட்டலமா தயார் செஞ்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் அமர வைத்து தலையில திருஷ்டி சுத்துற மாதிரி இடது பக்கம் மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை அந்த வெற்றிலையோடு அந்த மிளகையும் சேர்த்து சுத்தணும். திருஷ்டி சுத்தக்கூடியவங்க அவங்களுக்கு அவங்களாவே இடது பக்கம் மூன்று முறை, வலது பக்கம் மூன்று முறை திருஷ்டி சுத்திக்கலாம். அதுக்கப்புறமா கையில அந்த வெற்றிலையோட மிளகை வச்சிருக்கீங்களா பொட்டலம் மாதிரி, அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு உங்க வீடு பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது தெரு ஓரங்கள்ல குப்பை போடுற இடத்துல போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துருங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துல ஆறு, ஏரி, குளம், கிணறு இது மாதிரி நீர்நிலைகள் இருக்கு அப்படின்னாலும் தாராளமா அதுலயும் போட்டுக்கலாம். அந்த சில்லறை நாணயத்தை மட்டும் அடுத்த முறை கோவிலுக்கு போகும்போது, சிவாலயத்துக்கு போகும்போது அந்த கோவில் உண்டியல்ல அந்த நாணயத்தை போட்டுருங்க. இது மூலயமா இதுவரை உங்களை பிடித்திருந்த எல்லா விதமான கெடுதல்களும் நீங்கும், கஷ்டங்கள் காணாமல் போகும், கடன் பிரச்சனை குறையும். வட்டி கட்டியே வாழ்க்கை போகுது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த வாழ்க்கை தலைகீழா மாறும். இந்த ஒரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இதை முயற்சி பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால எல்லோருக்கும் ஓய்வு நேரம் கிடைக்கும். ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி இந்த பரிகாரத்தை பண்ணும்போது கடன் பிரச்சனை இல்லாத நிம்மதியான நிலையான வாழ்க்கை கிடைக்கும். அதே மாதிரி நம்மளோட எல்லா பதிவுகளையும் சொல்றதுதான், தேய்பிறை அஷ்டமிகள்ல நாய்க்கு உணவளிக்கணும். நாய் அப்படிங்கிறது பைரவர் வாகனம். யார் ஒருத்தவங்க தொடர்ந்து முப்பது நாட்கள் அவங்க வாழ்க்கையில நாய்க்கு உணவளிக்கிறாங்களோ அவங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டாங்க. அதையும் முயற்சி பண்ணி பாருங்க. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.